Karadimedu Marudhachala கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்காமல் திமிராக நடந்து கொண்ட பெண் பணியாளர்கள் வீடியோ காட்சிகள் வைரல். கோவையை சேர்ந்த ராஜேஷ் என்பவர் அவரது குடும்பத்தினருடன் சரவணம்பட்டி அருகே கரடுமேடு ரத்தனகிரி மருதாச்சல கோவிலுக்கு கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி சென்றுள்ளார். அப்போது அக்கோவிலில் நடைபெற்ற அன்னதானத்தில் பணியாளர்கள் சரிவர பணியாற்றாமலும் பக்தர்களுக்கு உணவளிக்காமல் திமிராகவும் கடுமையாகவும் நடந்து கொண்டதாகவும் கூறி கோவில் இயக்குநருக்கு புகார் கடிதம் அனுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் கொடுத்துள்ள புகாரில், சாமி தரிசனம் செய்துவிட்டு கோவிலில் அமர்ந்து கொண்டிருக்கையில் அன்னதானத்திற்கு அங்கிருந்த ஒருவர் அழைத்ததாகவும், பின்னர் அன்னதான கூடத்திற்கு சென்று பார்க்கையில் தினம்தோறும் ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு பலகை இருந்ததாகவும், ஆனால் அங்கு பணிபுரியும் பாக்கியலட்சுமி, ரத்தினம் என்ற இரண்டு பெண்கள் பக்தர்களுக்கு முறையாக உணவு பரிமாறாமல் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் அன்னதானம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிறுவன் மறு சாப்பாடு கேட்டதற்கு அதெல்லாம் போட முடியாது என பாக்கியலட்சுமி கூறியதாகவும், இதுகுறித்து சக பக்தர்கள் கேள்வி எழுப்பும் போது அவர்களிடம் திமிராக நடந்து கொண்டதாக தெரிவித்துள்ளார். இதனை ராஜேஷ் அவரது செல்போனில் வீடியோ பதிவு செய்து செயல் அலுவலருக்கு ஆதாரமாக அளித்துள்ளார். இந்த புகாரை பெற்றுக்கொண்ட செயல் அலுவலர் இரண்டு பெண்களும் இரு பெண்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தெரிவித்ததாக தெரிகிறது. தற்போது ராஜேஷ் எடுத்த வீடியோக்கள் வெளியாகி உள்ளது. அரசு சார்பில் அன்னதானம் வழங்கவும் பணியாளர்களுக்கு அதற்கான ஊதியமும் அரசாங்கம் வழங்கி வரும் நிலையில் இதுபோன்ற பக்தர்களுக்கு உணவளிக்காமல் திமிராக நடந்து கொள்வோரால் பணியாளர்களை பணியமர்த்தக்கூடாது எனவும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர்.
சரியா பண்ணீங்கன்னு சொ- ஒருத்தர் சொல்லிட்டுங்க. நீ யாரா ஒருத்தர் வந்து, ஏங்க யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு இவங்க ஏ, சொல்லுங்க.
சரிங்களா? யாரோ ஒருத்தர் சரியா தான் பண்ணாங்க, எங்க மேல தப்புன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் காலையில இருந்து மன்னிப்பு கேட்டு போயிடுறோம்.
யாராவது ம- ஆ?
கேட்டுக்கலாம்.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்கம்மா. அங்க பரிமாற முறை சரிங்களா? ஆ, சொல்லுங்க, கேளுங்க.
அது எங்க சொல்லுங்க, எப்படி இருக்கணும்?
யா கூப்பிட்டீங்களா? அதிகாரி கூப்பிடுங்க. ஏமா இல்ல இல்ல இத்தனை பேர் சாப்பிட்டாங்கல்ல, இல்ல யாரும் சோத்துக்கலாம் வீட்டுல சோறுக்கு இல்லாம தான் வந்து உட்காந்து சாப்பிட்டு
அப்படி
நீங்களே இங்க பாருங்க, நாம
இருக்காங்களா? சொல்லுங்க பாக்குறேன். கவர்மெண்ட் போடுது, இவங்க நீ எடுமா எடுமா, ஏமா உங்களால முடியாத வேலையை நீங்க செய்யாதீங்க, சரியா?
வேலை செய்யுங்கம்மா, இல்லாட்டி போயிட்டே இருங்க. நீங்களா
சா உங்க வீட்டுல எத்தனை டைம் சா சா- சாப்பாடு கேட்டது தெரியலையா?
அவசியம் இல்லை.
இ- இல்ல நான் சாமி சாப்பாடு எத்தனை டைம் கேட்டுச்சு? அங்க போறீங்க அங்க போறீங்க, அந்த சாமி இலை ஃபுல்லா சாப்பாடு வச்சிருக்குது.
ஏங்க சொல்லுங்க,
ஆ?
சாமி இதுதான் வந்தீங்களா?
சொல்லுங்க.
ஒரே லைனா வந்துடலாம்.
எங்களுக்கு இதுக்கு வேலை இல்லை, சரிங்களா? நாங்க டெய்லி எல்லாம் வரல.
எப்படிங்க இப்படி எடுத்துட்டு இப்படி போவீங்க, இப்படி போவீங்க, இங்க ஒரு வேலையை போட்டு
போட்டுட்டு போறதுல என்ன நீங்க குறைஞ்சு போயிட்டீங்க?
நான் பார்த்துட்டு தாங்க சாமி இருக்கோம்.
அப்புறம் அந்த குழந்தை குழந்தை ஏங்க அந்த குழந்தை எவ்வளவு சாப்பிட்ரும்? இந்த குழந்தை எவ்வளவு சாப்பிட்ரும்? போ- கே- போட முடியாதுன்றாங்க, சாப்பாடு போட முடியாதுன்றுச்சு அந்தம்மா. கேளுங்க, அந்த குழந்தைக்கு சாப்பாடு போட முடியாதுன்றுச்சு அந்தம்மா.
ஆ?
தப்புங்க உண்மை.
கூட்டமா அப்படி ஏங்க ஐம்பது பேருக்கு டெய்லி போடணும், இலையெல்லாம் காலியா இருக்கு. அந்த குழந்தைக்கு நீங்க பேசுங்கம்மா. நீங்க ரெக்கார்டு இப்படி வச்சாலும் சரி, வாங்க நான் சொல்றேன் யாருன்னு. ஏன் குழந்தைக்கு சாப்பாடு முடியாம நீ பேர் நீ போனான்னு வச்சுட்டா நீ என்ன வேணாலும் பண்ணி. இங்க பாரு எவ்வளவு திமிரா பேசுது பாருங்க.
எப்படி பேசி பேசி
இப்ப பேசுது பாருங்க. இப்ப பேச சொல்லுங்க. போட முடியாது பண்றது பண்ணு. இப்ப சொன்னீங்கல்ல, சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க பாத்துக்கிறேன். போடுறியா நீ? இப்ப சொல்லு, நீ பேசுறியா? சொல்லு, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு. இல்ல சொல்லுமா.
சாமி சொல்றத கேளு.
பதிவு வேலையெல்லாம் வேண்டாம்.
இல்ல இல்ல நீ நட்டப்படுறியா?
நேரா ஆபீஸ்ல கூப்பிடுங்க, பேசுங்க.
நீ எல்லாத்துட்டையும் என்ன எரிஞ்சு விழுந்துட்டு இல்ல. இப்ப பேசு, இப்ப பேசு, பேசு. நீ உன்னால நீ நான் என்ன போடல.
லைனா தான் போட்டிருக்கிறோம்.
அந்த குழந்தைகிட்ட நீ என்ன சொன்ன? நீ அந்த குழந்தைகிட்ட என்னம்மா சொன்ன? நீ அந்த குழந்தைகிட்ட போட முடியாது, கடைசியா தான் வந்து போத்துன்னு சொல்லு சொன்ன.
அப்படியெல்லாம் நாங்க சொல்ல கிடையாது.
அப்படிதான் சொன்னீங்க.
இப்படித்தான் சொன்னீங்க.
அப்ப கேளுங்க, கேளுங்க. அப்புறம் சாப்பாடு கேட்டுருந்தா சாப்பாடு போட மாட்டேங்கிறீங்க.
இந்தாங்க, பொறுமையா இருங்க.
இல்ல இரு, சாப்பாடு சாப்பாடு போட்டுருந்தா இந்த இரு.
இங்க வாங்க சாமி, சாப்பிடுங்க சாமி. ஏன் அப்படி? அட,
ஏம்மா இருமா, எங்கம்மா ஓடுற சொல்லு. ஏன் சாப்பாடு ஓடாம இது போனா போட்டு போடுமா.
இது எங்க ஒரு சாப்பிடுங்க. ஹலோ, சாப்பிடுங்க சாமி. நீங்க சாமி ஐயப்ப மாலை போட்டு.